தலைப்பு செய்திகள். இந்திய கடற்தொழிலாளர்களுக்கு விளக்கமறியல் நீடிப்பு. ஐரோப்பிய ஒன்றிய அதிகாரி என கூறி நிதி மோசடி, பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. ஞாயிறு போயா தினங்களில் தனியார் வகுப்புகள் நடத்த தடை. தெல்லிப்பளை வைத்தியசாலை தொடர்பில் விசாரணை நடத்தாதது ஏன்? ரஷ்யாவுக்கு கூடுதல் பொருளாதார தடை விதிக்க ஐரோப்பிய ஒன்றியம் ஒப்புதல்.
இனி விரிவான செய்திகள். இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த நிலையில் கைது செய்யப்பட்ட பதினைந்து இந்திய கடற்தொழிலாளர்களையும் எதிர்வரும் முப்பத்தி ஓராம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் மாவட்ட நீதவான் உத்தரவிட்டுள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை மற்றும் இம்மாதம் முதலாம் திகதி அதிகாலை இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது கடல் ரோந்து பணியில் ஈடுபட்ட இலங்கை கடற்படையினர் இரண்டு இந்திய இழுவை படகுகளையும் அதிலிருந்து பதினைந்து இந்திய கடற்தொழிலாளர்களையும் கைது செய்தனர். பின்னர் குறித்த கடற்தொழிலாளர்களையும் இழுவை படகுகளையும் கடற்படையினர் தலைமன்னார் கடற்படையினரும் ஒப்படைத்தனர். பின்னர் குறித்த கடற்தொழிலாளர்களையும் இழுவை படகுகளையும் கடற்படையினர் தலைமன்னார் கடற்படையினரிடம் ஒப்படைத்தனர். தலைமன்னார் கடற்படையினர் விசாரணைகளின் பின்னர் மன்னார் கடற்தொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய நிலையில் குறித்த கடற்தொழிலாளர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்திருந்தார். இந்நிலையில் குறித்த வழக்கு வியாழக்கிழமையன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பதினைந்து இந்திய கடற்தொழிலாளர்களையும் எதிர்வரும் முப்பத்தோராம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இலங்கைக்கான ஐரோப்பிய ஒன்றியத்தின் அதிகாரி என கூறி பொதுமக்களை ஏமாற்றி நிதி மோசடியில் ஈடுபடும் சந்தேக நபர் குறித்து எச்சரிக்கையாக இருக்குமாறு ஐரோப்பிய ஒன்றியம் தெரிவித்துள்ளது. இந்த மோசடியில் ஈடுபடும் சந்தேக நபர் இளம் தொழில் முனைவர்களை அணுகி ஐரோப்பிய ஒன்றியத்தின் மூலம் நிதியுதவிகள் மற்றும் மானியங்கள் வழங்கப்படும் என பொய்யான வாக்குறுதிகளை அளித்து பண மோசடியில் ஈடுபட்டு வருவதாக பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. நிதி உதவியை எளிதாக்க மூன்றாம் தரப்பு முகவர்களை ஈடுபடுத்துவதில்லை என்றும் மானிய விண்ணப்பங்கள் அல்லது கொள்முதல்கள் கேள்வி பத்திரங்களை செயலாக்குவதற்கு தனிநபர்கள் அல்லது அமைப்புகளிடமிருந்து பணம் கோருவதில்லை என்றும் ஐரோப்பிய ஒன்றியம் சுட்டிக்காட்டியுள்ளது. பொதுமக்கள் அனைவரும் இவ்வாறான சந்தேக நபர்களிடமிருந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் இதுபோன்ற ஏமாற்று செயல்கள் தொடர்பில் உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் முறைப்பாடு அளிக்க வேண்டும் என்றும் ஐரோப்பிய ஒன்றியம் வலியுறுத்தியுள்ளது.
மட்டக்களப்பு மாநகர சபை எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் ஞாயிறு மற்றும் போயா தினங்களில் தனியார் வகுப்புகள் நடாத்த தடை விதிப்பு மற்றும் விளம்பர பலகைகளில் தமிழ் மொழி கட்டாயம் பொறிக்கப்படுதல், கட்டாக்காலி மாடுகள் நாய்கள் கட்டுப்படுத்தல் உட்பட ஒன்பது பிரேரணைகள் வியாழக்கிழமை இடம்பெற்ற மாநகர சபை அமர்வில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மாநகர சபையின் எட்டாவது சபையின் இரண்டாவது சபை அமர்வு வியாழக்கிழமை மாநகர சபை முதல்வர் சிவம் பாக்கியநாதன் தலைமையில் சபை சபா மண்டத்தில் இடம்பெற்றது. இதன்போது மாநகர சபை எல்லைக்குட்பட்ட பிரதேசங்களில் உள்ள தனியார் கல்வி நிலையங்களில் இடம்பெற்று வரும் பிரத்யேக வகுப்புகளை ஞாயிறு மற்றும் போயா தினங்களில் சட்ட ரீதியாக தடை செய்ய வேண்டும் என சபை உறுப்பினர் தயாளராஜா தரணிராஜ் பிரேரணையை கொண்டு வந்தார். யாழ் தெல்லிப்பளை வைத்தியசாலை தொடர்பாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் உள்ள நிலையில் விசாரணைகள் நடத்தப்படாமல் இருப்பதற்கு காரணம் என்ன? ஆட்சியில் உள்ள அரசாங்கம் ஊழலுக்கு துணை போகிறதா என மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் கேள்வி எழுப்பியுள்ளார். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் அமைச்சர் சந்திரசேகர் தலைமையில் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. இதன்போது அர்ச்சுனா கூறுகையில், யாழ் தெல்லிப்பளை வைத்தியசாலை தொடர்பாக பல்வேறு முறைப்பாடுகள் கூறப்பட்டு வரும் நிலையில் அவை தொடர்பாக முறையான விசாரணைகளை நடத்த தாமதிப்பது எதற்காக? தெல்லிப்பளை வைத்தியசாலை தொடர்பாக நான் பல விடயங்களை முன்வைத்துள்ளேன். வைத்தியசாலையின் பெயரை வைத்து சொந்த பெயரில் வங்கிக் கணக்குகளை திறக்க முடியுமா? வைத்தியசாலை நோயாளர் நலன்புரி சங்கம் இரு கணக்கு புத்தகங்களை பாவித்து பணம் கையாளப்பட்டுள்ளது. இவை தொடர்பில் நிதி குற்றப்பிரிவில் வழக்கு தாக்கல் செய்வதற்கு அந்த வங்கி புத்தகத்தின் முகப்பு பக்கங்கள் தேவையாக உள்ளது. அதனை ஒருங்கிணைப்பு குழு எனக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும். மக்களின் பணத்தை மோசடி செய்தவர்களை கைவிட முடியாது. இந்த அரசாங்கம் ஊழலற்ற ஆட்சி என கூறி ஆட்சியை பிடித்தது. இந்த அரசாங்கத்தின் அமைச்சராக இருக்கும் நீங்கள் ஊழலை ஊக்குவிக்கும் அமைச்சரா என கேள்வி எழுப்பினார். மேலும் நான் கணக்காய்வு அறிக்கை கேட்டு ஆறு மாதங்கள் ஆகின்றது, இன்னும் அது தரப்படவில்லை. நான் ஏதும் கேட்டால் என்னை அச்சுறுத்துகிறார்கள், வழக்கு தொடருவோம் என்கின்றார்கள். என்ன நடந்தாலும் பரவாயில்லை, மக்களின் பணத்தை கொள்ளையடிக்க விட முடியாது. இந்த ஒருங்கிணைப்பு குழு வைத்தியசாலையின் கணக்கு விவரங்களை எனக்கு பெற்றுத்தர வேண்டும் என தெரிவித்துள்ளார். ஹட்டன் நகரில் உள்ள ஒரு தெருவில் உள்ள ஒரு காலணி கடையில் வெள்ளிக்கிழமை மதியம் ஒரு மணி அளவில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. கடை மூடப்பட்டிருந்த நேரத்தில் ஏற்பட்ட தீ வேகமாக பரவியது. மேலும் ஹட்டன் டிக்கோயா நகராட்சி மன்ற தீயணைப்புத்துறை அதிகாரிகள் தீ பரவலை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுத்தனர். தீ விபத்தில் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை. மேலும் தீ விபத்து குறித்து விசாரணை நடத்தி வரும் ஹட்டன் காவல்துறையினர் தீ விபத்துக்கான காரணம் இன்னும் தெரியவில்லை என தெரிவித்துள்ளனர். தீ விபத்தால் ஏற்பட்ட சேதம் இன்னும் மதிப்பிடப்படவில்லை. மேலும் தீ விபத்து ஏற்பட்ட ஹட்டன் தெருவை தற்காலிகமாக மூட ஹட்டன் காவல்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது.
உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தி மூன்று வருடங்களுக்கு மேலாகின்றது. அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளில் பலமுறை பொருளாதார தடை விதித்த நிலையிலும் பேச்சுவார்த்தை நடத்திய நிலையிலும் ரஷ்யா போர் நிறுத்தம் செய்ய முன்வரவில்லை. இதனால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் புட்டின் மீது கடும் அதிருப்தியில் உள்ளார். கடுமையான பொருளாதார தடை விதிக்கப்படும் என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ரஷ்யாவின் எரிசக்தி வருவாயை குறைக்கும் வகையில் கூடுதல் தடை விதிக்க ஐரோப்பிய ஒன்றியம் ஒப்புதல் அளித்துள்ளது. குறைந்த கச்சா எண்ணெய் விலை உச்சவரம்பு, நார்ட் ஸ்ட்ரீம் கியாஸ் பைப்லைன்ஸ் மாற்றம் தடை, நிழல் கடற்படை கப்பல்களை குறிவைப்பது போன்றவற்றிற்கு ஒப்புதல் வழங்கியுள்ளது. ஐரோப்பியா உக்ரைனுக்கு ஆதரவிலிருந்து பின்வாங்கியுள்ளது. இந்த தகவல் மிகவும் தெளிவானது. ரஷ்யா போரை முடிக்கும் வரை ஐரோப்பிய ஒன்றியம் தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகின் முன்னணி செமிகண்டக்டர் நிறுவனமான இன்டெல் ஜூலை மாதத்தில் ஐந்து ஆயிரம் பேரை வேலையிலிருந்து நீக்குவதாக அறிவித்துள்ளது. மறுசீரமைப்பு திட்டம், நிதி இழப்பை சரி செய்தல் போன்றவற்றிற்காக இந்த நடவடிக்கை மேற்கொள்ள இருப்பதாக தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் உள்ள கலிபோர்னியா, ஒரேகான், அரிசோனா, டெக்சாஸ் மாகாணங்களில் வேலை பார்க்கும் பொறியியலாளர்கள், மூத்த தலைவர்கள், அலுவலக ஊழியர்கள் வேலை இழப்பை சந்திக்க இருக்கின்றார்கள். கடந்த ஆண்டு பதினைந்தாயிரம் பேரை வேலையிலிருந்து நீக்கியது. இந்த நிலையில் தற்போது ஐந்து ஆயிரம் பேரை நீக்குகின்றது. ஒரேகான் அலுவலகத்திலிருந்து மட்டும் இரண்டாயிரத்து முன்னூற்றி தொன்னூற்றி இரண்டு பேரை நீக்க திட்டமிட்டுள்ளது. முன்னதாக ஐநூறு பேரை நீக்க திட்டமிட்ட நிலையில் தற்போது நான்கு மடங்கு அதிகரித்துள்ளது. கலிபோர்னியா அலுவலகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து பேரை நீக்குகின்றது. Chip design cloud software unit தயாரிப்பின் பிரிவில் உள்ள பொறியியலாளர்கள் இந்த வேலை நீக்கத்தால் பெரிதும் பாதிக்கப்பட இருக்கின்றார்கள். Chip design cloud software unit தயாரிப்பு பிரிவில் உள்ள பொறியியலாளர்கள் இந்த வேலை நீக்கத்தால் பெரிதும் பாதிக்கப்பட இருக்கின்றார்கள். அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் ஜனவரி மாதம் பதவியேற்றதிலிருந்து பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வந்தார். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த இந்தியர்கள் உட்பட பிற நாட்டை சேர்ந்தவர்கள் விமானம் மூலம் நாடு கடத்தப்பட்டனர். இந்தியவர்கள் கைவிலங்கிடப்பட்டு நாடு கடத்தப்பட்டது பல்வேறு சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் கடந்த ஜனவரி மாதம் இருபதாம் திகதியிலிருந்து இம்மாதம் பதினைந்தாம் திகதி வரை அமெரிக்காவிலிருந்து இதுவரை ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதில் பெரும்பாலானவர்கள் வணிக விமானங்கள் மூலம் இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட்டதாக செய்தி தொடர்பாளர் ரத்தீஷ் ஜெயிலால் தெரிவித்துள்ளார். மேலும் அதிபர் ட்ரம்பின் இந்த நடவடிக்கையால் அமெரிக்காவிலிருந்து பதினைந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் இந்தியாவுக்கு திரும்பியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பர்மாவின் நிழல் அரசின் பிரதமரும் தேசியவாதியுமான ஆங் சான் மற்றும் அவரது ஆறு அமைச்சர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பின்லாந்து ஹெல்சிங்கியில் கோடைக்கால ஒலிம்பிக் போட்டிகள் ஆரம்பமாயின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு வியட்நாம் போர். சாய்கோன் நகரில் இடம்பெற்ற பேரணி ஒன்றில் தென் வியட்நாம் பிரதமர் நியூவென் கான் வடக்கு வியட்நாம் வரை போரை தொடர அறைகூவல் விடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வட அயர்லாந்தில் பிரித்தானிய ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர இருபத்தைந்து ஆண்டுகள் ஆயுதப் போரில் ஈடுபட்டு வந்த ஐரிய குடியரசுப் படை போர் நிறுத்தத்தை அறிவித்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.